Puthuyugam தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த நிகழ்ச்சி என்றென்றும் TMS. ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுத்துடலாம். பாடகர்களின் பிதாமகனாய் திகழக்கூடிய TMS ஐயா அவர்களினுடைய பிறந்த நாளாகிய இன்று அவரையும் அவருடைய குரல் வளத்தையும் இசையையும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் ரசிகர்களோடு இணைந்து. அந்த வகையில பார்க்கும் பொழுது சோகத்தில் இருக்கும் பொழுது பாடல் வரிகள் புரியும், மகிழ்ச்சியில இருக்கும் பொழுது பாடல் இசையை நினைச்சு நம்ம மகிழ்வோம்னு சொல்லுவாங்க. ஆனா சோகத்திலையும் சரி சந்தோஷத்திலையும் சரி நாம் ஒட்டுமொத்த பாடலையும் உணர்வு பூர்வமாக ரசிக்க வேண்டும் என்றால் அதற்கு குரல் மூலமாக அழகு சேர்த்த மிகப்பெரிய ஜாம்பவான் TMS ஐயா அவர்கள். அவர்களினுடைய பாடல்களை இன்றைய நிகழ்ச்சியை நாம் முழுக்க கேட்டு அதன் மூலமாக வரக்கூடிய உணர்வுகளை பகிர்வதற்காக இங்கு சிறப்பு விருந்தினர்கள் வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களை இந்த நிகழ்ச்சியின் சார்பாக வரவேற்பதில் பெருமிதம் கொள்கின்றோம். ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு இதோ நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள். முதலாவதாக இங்கிருந்து நான் ஆரம்பிக்கிறேன். திவ்யா பிலிம்ஸ் மரியாதைக்குரிய சொக்கலிங்கம் ஐயா அவர்கள் இந்த நிகழ்ச்சியினுடைய கருத்தாக்கம், இந்த நிகழ்ச்சியை அழகா ஒருங்கிணைத்து இப்படி ஒரு நிகழ்ச்சியை எதிர்கால இசை உலகிற்கு கொண்டு செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முயற்சி எடுத்தவர். தயாரிப்பாளர், விநியோகஸ்தர் இதையும் கடந்து கர்ணன் என்று கூறினால் இந்த காலகட்டத்திலும் வெற்றி பெற முடியும் என்ற ஒரு அற்புத நிகழ்வினை சாதனை நிகழ்த்தி காட்டியவர் என்று குறிப்பிடலாம். நடிகர் திலகத்திற்காக இன்றளவும் தன்னால என்னென்ன முயற்சிகளை எடுக்க முடியுமோ அதையெல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றார். இந்த முயற்சியும் அவருக்கு குரல் வளம் சேர்த்த TMS ஐயா அவர்களுக்கு ஒரு சமர்ப்பணமாய் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி சார். சோ அடுத்ததாக நம்ம பார்க்க போறது கலை காவலர். இவர் வந்து எங்கெங்கெல்லாம் கலைஞர்கள் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு என்னென்ன தேவைகள் எல்லாம் இருக்கின்றதோ அவற்றை தேடி தேடி செய்யக்கூடிய மிகச்சிறந்த சமூக சேவகர். ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு சிவாஜி ரவி ஐயா அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஐயாவினுடைய பெயரிலேயே தெரிந்திருக்கும் அவர் எந்த அளவுக்கு கலைத்துறையின் நாயகனாகிய சிவாஜி கணேசன் ஐயா அவர்களை உயிராய் நினைக்கக்கூடியவர் என்று இன்றைக்கும் பல விஷயங்களை எங்களோடு நீங்க பகிர்ந்துக்கணும்னு மனமாற கேட்டுக்கிறேங்க ஐயா. அடுத்த சிறப்பு விருந்தினரை இங்க அறிமுகப்படுத்துறதுல நான் ரொம்ப பெருமை அடைகிறேன். ஏன்னா இவரினுடைய குரலையும் இவரினுடைய இசையையும் பிரித்து பார்க்கவே முடியாது. வாழ்ந்த காலத்தில், அவர் வாழ்ந்த காலத்தில் நாம் வாழ்ந்தோமே என்று மகிழக்கூடியவர்கள் இன்றளவும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இசையுலகினுடைய மிகப்பெரிய ஜாம்பவான், இசை உலகிலிருந்து பிரிக்க முடியாத ஒரே மிகச்சிறந்த கலைஞன் MSV ஐயா அவர்கள். ஐயா அவர்களினுடைய மகன் MSV Prakash ஐயா அவர்கள் இங்கு வருகை புரிந்திருக்கின்றார். வணக்கம் ஐயா. ஒரு சிலரினுடைய இசையை ரசிக்கக்கூடிய ரசிகராய் நாம் இருக்க முடியும். ஆனா அவருக்கு மகனாய் பிறந்து அவர் கூடயே அவரோடு பயணம் செய்த அந்த அற்புத தருணம் இறைவனால் கொடுக்கப்பட்ட வரமாக தான் நாங்க பார்க்கிறோம் ஐயா. இன்றைக்கு TMS ஐயா அவர்களுடைய குரலுக்கு அழகு சேர்த்த உங்கள் தந்தையாரினுடைய இசையை பற்றியும் இங்கு நீங்க பேசணும்னு பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மிக்க மகிழ்ச்சி ஐயா. நிறைவாய் நம்முடைய புதுயுகம் தொலைக்காட்சியாக இருக்கட்டும், நடிகர் திலகமாக இருக்கட்டும், 60-70களிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட அந்த வைரமான பல படங்களினுடைய களஞ்சியமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒருவரினுடைய பெயரை சொன்னால் நிச்சயமா அவர்கிட்ட இந்த தகவல்கள் எல்லாமே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மிகச்சிறந்த நபர் NTFA-வினுடைய பொருளாளர் மரியாதைக்குரிய முரளி ஸ்ரீனிவாசன் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நால்வரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. உங்களோடு சேர்ந்து இன்றைக்கு நடிகர் திலகத்தினுடைய ரசிகராய் மட்டுமல்லாமல் TMS அவர்களினுடைய ரசிகராய் அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய ரசிகர்களுக்கு ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல். எப்பவுமே நம்மளுடைய நிகழ்ச்சியில பாடல்களை ஒளி எழுப்பி அதை வந்து காட்சி மூலமா பார்த்து நம்ம அதை வந்து பகிர்வோம். ஆனா இன்றைக்கு அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொக்கலிங்கம் ஐயா ஒரு புதிய இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. இசைய அப்படியே இயல்பா லைவ்லியா கேட்கணும் அப்படின்றதுக்காக நமக்காக இங்க வந்து ராஜாவின் கானத்தை இங்க அழைத்து வந்திருக்கின்றார். அந்த இசைக்கலைஞர்களுக்கு ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல். சோ இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பா நீங்க நடத்தி கொடுக்கணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நிகழ்ச்சியினுடைய முதல் பாடலை கேட்ட பிறகு ஒவ்வொருவரினுடைய உணர்வுகளையும் பகிரலாமா? உங்கள் அனுமதியோடு முதல் பாடல்
நன்றி.
தவப்புதல்வன் திரைப்படத்திலிருந்து அந்த அற்புதமான ஒரு பாடல். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணைன்னு சொல்லக்கூடிய அந்த தீபத்தினுடைய பெருமையை உணர்த்தக்கூடிய அற்புத பாடலை TMS ஐயா அவர்களின் குரல் இன்றைக்கும் நம்மளை பிரமிக்க வைக்கக்கூடிய வகையில உணர்வு பொங்கி எல்லோரும் அமர்ந்திருக்காங்க. குறிப்பா நம்மளுடைய சிவாஜி ரவி ஐயா அவர்கள் மெய்மறந்து அமர்ந்திருக்கின்றார். உங்களுடைய உணர்வுகளை பதிவு செய்யுங்க சார்.
இந்த பாடல் வந்து தவப்புதல்வன் படத்தில் வந்தது. இது தவப்புதல்வன் எங்களை பொறுத்தவரையில் தமிழ்தாயின் எங்களை மாதிரி ஏழைகளுடைய இதயத்தில் கொள்ளை கொண்டிருக்கும் நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் நடித்த தவப்புதல்வன் தான் நாங்கள் சொல்லுவோம். இது என்ன கேட்டால், இசை கேட்டால் புவி அசைந்தாடும் என்று பாடல் வரிகளிலே இருக்கும் பொழுது நம்மள மாதிரி ரசிகர்கள் இந்த பாடலை கேட்டு ஆடுவதற்கும் கேட்டு ரசிப்பதற்கும் எவ்வளவு ஒரு சந்தோஷம், எவ்வளவு ஒரு ஆனந்தம் கிடைக்கிறது.
மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா. MSV ஐயா அவர்களுடைய மகன் அங்க வந்து அவருடைய மகனா நீங்க பேசாம TMS ஐயா அவர்களுடைய ரசிகரா உங்களுடைய உணர்வுகளை பதிவு செய்யுங்க ஐயா.
TMS பேசுறதுக்குலாம் எனக்கு தகுதியே ஒன்றும் கிடையாது. நான் வந்து MSV சன் இங்கே வந்து உட்காந்துருக்கேன். அப்பா எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க, ஒரு சூரியன், ஒரு சந்திரன், ஒரு TMS.
அடடா,
TMS ஐயா, சுஷீலா அம்மா, அப்புறம் பாலு சார். இந்த 3 வாய்ஸுக்கும் இது வரைக்கும் இன்ன வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது, வராது.
கிடையாது.
இது எங்கள் அப்பா ரொம்ப ஆணித்தனமாக சொல்லுவாங்க எங்கே போனாலும். TMS ஐயா வந்து எங்கள் அப்பாவுடைய சீனியர், வயசுலேயும் சரி ப்ரொஃபஷனல்லையும் சரி. ரெண்டு பேரும் குழந்தை மாதிரி அடிச்சுப்பாங்க, சண்டை போட்டுப்பாங்க, கோபம் வரும் ரெண்டு பேருக்கும். ரொம்ப ஒரு அந்யோன்யமான ஒரு பந்தம் அவங்களுக்குள்ள.
ரொம்ப சந்தோஷம். Thank you so much.
நன்றிங்க ஐயா, மகிழ்ச்சிங்க ஐயா. ஸோ முரளி ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்கள்.
நடிகர் திலகம் ரெண்டு பேரும் பிரித்து பார்க்க முடியாதவர்கள். அதாவது வந்து ஒருவர், அதாவது மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பேர் அவங்க. 1954லேருந்து 1991 வரைக்கும் 37 வருஷம் வந்து அவங்க தொடர்ந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு பயணம் அது. எந்த ஒரு நடிகருக்கும் எந்த ஒரு பின்னணி பாடலும் இந்த அளவுக்கு பின்னணி பாடல்கள் பாடியதில்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவர் அந்த அளவுக்கு பின்னணி பாடியிருக்காரு.
ஆமா ஆமா.
தவப்புதல்வன் பொறுத்த வரைக்கும் அந்த காட்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு கனவு காட்சி. அதாவது வந்து கதாநாயகி வந்து கற்பனை செய்து பார்க்கும்படியான காட்சி.
ம்
அதில் அந்த தான்சேன் அப்படிங்கிற ஒரு அந்த காலத்தில் இருந்த ஒரு மியூசிஷியன், அவரை பற்றி உள்ள ஒரு படம் இருந்திருக்கும்.
ம் ம்
அதை பார்த்தா இவங்க நினைப்பாங்க. அப்போ அந்த பாட்டு பாடுவாங்க. அப்போ அந்த கதைப்படி அந்த நாயகிக்கு வந்து உடல்நிலை சரியில்லை.
உடனே சரியில்லாம.
அப்போ இவர் பாடி வந்து அந்த தீபம் ஏற்றும் போது அந்த நாயகி உடல் சரியாயிடும் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ராகம் வேற, இந்துஸ்தானி ராகம்.
ம்
ஆனால் எம்எஸ்வி அவர்கள் வந்து எனக்கு தெரிந்த வரைக்கும் இது கல்யாணி ராகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
அதில் போட்டிருப்பார். ஒரு மாதிரி தீபக் ராகம் பேர், இது கல்யாணி ராகத்தில் போட்டிருப்பாங்க.
ம்
அப்போ நான் சொன்னேன் இல்லையா, அது ரெண்டு பேரும் பிரித்து பார்க்க முடியாது அப்படின்ட்டு.
ம்
அதில் அவர் ரொம்ப அருமையாக பாடினார். அவர் அந்த முதல் சரணம் முடிஞ்சு வரும்போது அந்த என் பாடல் சே கேட்கும் விருந்தாகலாம் அப்படின்னு அந்த ஏழாம் கடலும் வானும் நிலவும் போது நடிகர் ஒரு நட நடப்பார்.
ம் ஆ
வந்து கடைசியில் நின்று அங்கே ஒரு யாழ் வச்சுருப்பாங்க.
ஆ
அந்த யாழை வந்து என்னுடன் விளையாடும் அப்படிங்கிற இசை என்னிடம் உருவாகும் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு.
ஆ
அப்போ அந்த குரல் அது நடிகர் தலைவருடைய குரல் மாதிரியே இருக்கும். TMS வந்து அவ்வளோ பிரமாதமாக பாடி அந்த அந்த யாழ் அப்படி கை நீட்டி காட்டுற அந்த ஒரு சைகை ரொம்ப பிரமாதமான ஒரு காட்சி அமைப்பு.
ஆ
இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காட்சி வந்து முக்தா ஃபிலிம்ஸ் தயாரிப்பு.
ஆ ஆமா.
இந்த தான்சேன் வந்து சொல்லும்போது நடிகர் திலகத்தில் வந்து அவர் சீனிவாசன், முக்தா சீனிவாசன் கேட்டிருக்காரு, ஏதாவது ரெஃபரன்ஸ் வேணுமான்ட்டு. ஒன்றும் வேணாம் சீனு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ அது ஷூட்டிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அவர் டெல்லிக்கு போகும்போது ஒரு மியூசியம் போயிருக்காங்க, ஆர்ட் மியூசியம் போயிருக்காங்க. அங்கே தான்சேனுடைய ஒரு இது டிராயிங் இருந்திருக்கு. அது பார்க்கும்போது அவர் தவப்புதல்வனில் எப்படி மேக்கப் போட்டிருந்தாரோ அப்படியே தான் அவரும் இருந்தார் அப்படின்ட்டு முக்தா சீனிவாசன் தான் சொல்லியிருப்பார்.
அதே மாதிரி அடடா சொல்லியிருக்காரு.
ஸோ அப்படி ஒரு அருமையான ஒரு படம்.
ஒரு பாடல், ஒரு இசை, ஒரு குரல் எத்தனை நினைவுகளை தூண்டி இருக்கு பாருங்க.
கண்டிப்பாக.
மிக்க நன்றி ஐயா. திரு திவ்யா சொக்கலிங்கம் ஐயா அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். முதற்கண் இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு அனுமதி அளித்து நடத்த கூறிய புதுயுகம் தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு எனது நன்றியை கூறிக்கொள்கிறேன். மற்றும் நம்ம பாட்டு வந்து ரேடியோவில் கேட்டிருக்கலாம், டிவியில் பார்த்துருக்கலாம், இதுலேயோ பார்த்துருக்கலாம். ஆனால் இசைக்கலைஞர்கள் அதை எப்படி வாசித்து அதை நாம் ரசிக்கிற ஒரு ரசிப்பு இருக்கும் பாருங்க, அது ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு. இந்த பாட்டு இசை கேட்டால் ஒரு புவி அசைந்தாடும். உண்மையிலேயே இசை கேட்டால் புவியே அசையும். இசையில தான் இசைக்கு வந்து மொழி அதுன்னு ஒன்றுமே இல்லை. ஆனால் இசை இந்தி பாட்டுக்கு எத்தனையோ பாட்டு பாஷையும் புரியாது, ஒன்றும் புரியாது. ஆனால் வந்து ரசிப்போம். இந்த நிகழ்ச்சி எதற்காக செஞ்சேன்றது அந்த ஒரு சின்ன வரலாறு, அதை மட்டும் நான் சொல்லிடுறேன்.
ம்
அதாவது நடிகர் திலகத்தினுடைய பிறந்த நாள் அன்று சர்பிடி தியாகராஜா அரங்கில் அண்ணனுடைய முன்னிலையில் ஒரு கச்சேரி நடந்து கொண்டிருந்தது. அந்த கச்சேரியில் அதாவது நான் உன்னை அழைக்கவில்லை என்ற ஒரு பாட்டு.
ம்
அந்த பாட்டு எத்தனையோ முறை நான் கேட்டிருக்கேன். ஆனால் அண்ணன் ஷனாய் வாசித்த வாசிப்பு இருக்கும் பாருங்க, அந்த பாட்டு திருப்பி வரப்போது அதை பார்த்த பின்னாடி அப்படி ஒரு ஈர்ப்பு என் மேல்.
ம் ஆஹா.
அதற்கப்புறம் இந்த வாய்ஸ் டி அண்ணா ராஜன் அண்ணா, ராஜா அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் வந்தீங்கன்னா TMS voice அதுக்கு மேட்சிங்காக நான் எத்தனையோ பேரை தேடி இருக்கேன்.
ராஜா ஐயா அவர்கள். இருக்காங்க இருக்காங்க. சரி.
அந்த தேடினதில் இவரோட வாய்ஸ் எனக்கு கரெக்டாக மேட்ச் ஆச்சு. இப்படி ஒரு கலைஞர், இப்படி ஒரு என்னது அந்த குரல் வளம் மிக்க இவரை திருப்பியும் இந்த மாதிரி நம்ம புதிய தொலைக்காட்சியில் கொண்டு போய் அந்த உலகறிய செய்யணுன்ற ஒரே ஒரு ஆசையில் தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சது.
ம்
அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து என்னுடைய நான் பொதுவாகவே என்னுடைய ஆக்டிவிட்டி, என்னுடைய செயல்பாடுகள்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
சரி.
வித்தியாசம்னா இதுவரையிலும் கச்சேரிகளில் பாடாத பாடல்களை திறம்பட பாட வைக்கணும்னு அவர்கிட்ட கேட்டுக்கிட்டேன். அவர் கொஞ்சம் சிரமப்பட்டார். அண்ணன் இதுதான் இப்படி தான் வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டதுக்கு பாவம் உடம்புக்கு வேற சரியில்லை, அந்த இதுலேயே வந்து பாட்டு பாடுறான்னு சொல்லி பாடி அந்த இசை தேவதையே கொண்டு வந்துட்டாருன்றது அந்த அந்த விஷயத்துக்கு ரொம்ப நன்றி.
உண்மையிலே
அதுக்கு உறுதுணையாக இருந்த சிவாஜி ரவி அண்ணனுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சி சார். அவர் உடம்பு சரியில்லாம கூட அமர்ந்து இல்ல, அடுத்த பாடலுக்கு என்ன பயிற்சி பண்ணணுமோ அதை தான் அவர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ராஜா ஐயா அவர்களுக்கும் அவருடைய குழுவினருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். உண்மையிலேயே இந்த ஒரு சங்கமம் அப்படின்றது எதிர்கால இசைக்கலைஞர்களுக்கு இது ஒரு மாதிரியாக இருக்கும். நாளை பின்ன வந்து ஒரு நிகழ்ச்சியில எப்படி ஒரு லைவ்லி ஆர்கெஸ்ட்ரால ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்றதுக்கு நிச்சயமா இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. TMS ஐயா அவர்களுடைய பிறந்த நாளாகிய இன்று அவருடைய பாடல்களை கேட்டு ரசிப்பதற்கான ஒரு அற்புத வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. அடுத்தடுத்த பாடல்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றது. தொடரலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. இது என்றென்றும் TMS.